தொகுதி வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் தலைமையிலே ஓட்டுக்கு பணம் நாட்டுக்கு அழிவு என்பதனை வலியுறுத்தி எங்களது பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தேதியில் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களெல்லாம் உங்களிடத்திலே ஓட்டு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஓட்டு கேட்க, வாக்கு கேட்க உங்களிடத்திலே வரவில்லை. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் உங்களது ஓட்டினை அளிக்கலாம். ஆனால் ஓட்டுக்கு பணம் நாட்டுக்கு அழிவு என்பதனை சற்றாவது சிந்தித்து பணம் கொடுப்பவர்களுக்கு உங்களது வாக்கை அளிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி எங்களது பிரச்சாரம் துவங்கியுள்ளது. ஏதோ இன்றைய தினத்திலே தேர்தல் வந்துவிட்டது, அதனால் நாங்களும் உங்களிடத்திலே ஓட்டுக்காக வந்திருக்கிறோம் என்று நினைக்கலாம். எங்களது பிரச்சாரத்தை இந்த தேர்தலை முன்னிலைப்படுத்தி நடத்துகின்றோம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக தேர்தலுக்கு முன்பிருந்தே எங்களது பிரச்சாரம் துவங்கிவிட்டது. கையெழுத்து பிரச்சாரம் முதலிலே துவங்கினோம். கோவையிலும் சென்னையிலும் கர்நாடகாவில் உள்ள பெங்களூரிலும் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே. கடந்த இரண்டு ஆண்டுகளாக சுமார் ஐயாயிரம் பேர் எட்டாயிரம் பேர்களை வைத்து நாங்கள் ஓட்டுக்கு பணம் நாட்டுக்கு அழிவு, ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே மாரத்தான் நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம். நல்லா மேல கை தூக்கி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா எதிர்ச்சியா ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம். நல்லா மேல கை தூக்கி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா எதிர்ச்சியா ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம்.
கடந்த ஈரோடு இடைத்தேர்தலிலும் கூட ஜனநாயக பிச்சை எடுத்து இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஓட்டுக்கு பணம் இந்த நாட்டுக்கு எவ்வளவு அழிவை ஏற்படுத்தும் என்பதனை விளக்கி எங்களது பிரச்சாரம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினத்தில் கூட இந்த கருத்தை முன்னிறுத்தி தான் எங்களது பிரச்சாரம் நடைபெறுகின்றது நடைபெறுகின்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் சுமார் பதினைந்து லட்சம் பேர் நமது பகுதியிலே ஓட்டளிக்க இருக்கின்றோம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த ஓட்டுக்கு பணம் என்பது அருகே அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு நாம் ஓட்டளித்தால் பதினைந்து லட்ச பதினைந்து லட்சம் பேர் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு தேவைப்படுகின்றது. அது போக தேர்தல் செலவுகள் இப்படி சுமார் இருநூறு கோடி ரூபாயை செலவழித்து வெற்றி பெறுகின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பகுதிக்கு என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும்? சற்றாவது மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஐந்து ஆண்டுகளில் ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் தான் அவருக்கு தொகுதியின் வளர்ச்சி நிதியாக அளிக்கப்படுகிறது. அவ்வாறு இருக்க இருபத்தைந்து கோடி ரூபாய் தான் அவர் அவர் பதவி காலத்திலேயே இந்த தொகுதிக்காக நிதி பெற முடியும். ஆனால் செலவோ நூத்தி ஐம்பது கோடியிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் செலவு செய்கின்றார். இந்த பணத்தை அவர் எவ்வாறு திரும்பி எடுக்க முடியும்? மக்கள் சற்றாவது சிந்திக்க வேண்டும். ஒரு வியாபாரத்தை போல் ஆகிவிட்டது. இத்தனை லட்சம் இத்தனை கோடிகளை எரித்து இந்த தேர்தலை நடத்துவதற்கு சிவனே என்று தேர்தல் கமிஷன் ஏலம் விட்டு விடலாமே. தேர்தலை யார் அதிக கோடிகளை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு பதவியை கொடுத்து விடலாம். இதற்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையில்லை. ஒரு கட்சி பிரதிநிதிகளை எத்தனை கோடி ரூபாய் அதிகம் கொடுத்து ஏலம் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு பதவியை கொடுத்து விட்டு போகட்டும். மக்கள் பணம் வரி பணம் எல்லாம் இந்த தேர்தல் செலவுக்கு மிச்சப்பட வேண்டும் அல்லவா? ஆனால் ஜனநாயக நாட்டிலே அதுக்கு வழி இல்லை என்பார்கள். ஆனால் ஜனநாயகத்தை மட்டும் விற்றுக் கொண்டிருப்பார்கள். இந்த வகையிலே நூத்தி ஐம்பது கோடி ரூபாயை செலவு செய்து அந்த ஆட்சியை பிடிக்கின்ற ஆட்சியாளர் அனைத்து துறைகளிலும் ஊழலைத்தான் செய்ய முடியும். எல்லா துறைகளும் ஊழலாக மாறிவிடும். ஏனென்றால் இப்போது பதவியில் இருப்பவர்கள் இனி வருகின்ற காலத்திலே ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று கொள்ளையடிப்பார்கள். புதிதாக புதிதாக தேர்தலில் போட்டியிடுபவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்து அந்த ஆட்சியை பெற்ற அந்த அந்த பதவியை பெற்றால் அதனை கொள்ளையடிக்கத்தான் பயன்படுத்துவார்கள். எனவே மக்கள் தான் நாம் தான் இதில் சிந்திக்க வேண்டும். ஆயிரம் ரூபாய்க்கு நாம் விலை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். மக்களை, நமது தலைமுறை மட்டும்தான் சுதந்திர இந்தியாவில் பிறந்திருக்கின்றோம். நமது பெற்றோர்கள் கூட அடிமை இந்தியாவில் தான் பிறந்திருப்பார்கள். நாம் மட்டும்தான், இந்த தலைமுறை மட்டும்தான் சுதந்திர இந்தியாவில் பிறந்திருக்கின்றோம். இது வருங்காலத்திலே நமது பிள்ளைகளையும் நமது சந்ததிகளையும் அடிமை இந்தியாவிற்கு எடுத்துச் செல்ல போகின்றோம். கவனமாக கவனமாக இருங்கள். நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்து ஆட்சியை பிடிப்பவர்கள் அத்தனை துறைகளும், பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை, காவல்துறை என்ற அனைத்து துறைகளிலும் ஊழல் பெருக்கெடுத்துவிடும். எந்த துறையிலே சமுதாயத்திற்கு வளர்ச்சி பணி மேற்கொண்டாலும் நூறு ஒரு ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு சாலை போடுற திட்டம் வந்துச்சுன்னா அதுல இருபது கோடி ரூபாய் அவங்க தேடிடுவாங்க.
முப்பது கோடி ரூபாய்க்கு இங்க தரமான சாலை அமைக்க முடியாது. ஏன்னா அவங்களை சொல்லி தப்பில்லை. அவங்க நூத்து கோடி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி வந்தவர் அந்த பணத்தை எப்படி எடுப்பாரு? சாலை போடுறதுலையும் சாக்கடை போடுறதுலையும் மின்சாரத்திலையும் இப்படி பொறுப்பணித்துறை ஒரு மாதிரி போச்சுன்னா நகராட்சி துறையில எல்லாம் லஞ்சமா மாறிடும். இன்றைய அப்ரூவலுக்கு போனா எத்தனை லட்சம் செலவு பண்ண வேண்டியது இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கட்டடம் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் அடி ஸ்கொயர் மீட்டர் வச்சிருக்கிற ஒரு வீட்டுக்கு ஒரு அப்ரூவலுக்கு போனா லட்சக்கணக்கா செலவாகுது. குடிநீர் கேட்க போனா ஐம்பதாயிரம் பக்கம் செலவாகுது. கரண்ட் எடுக்க போனா பத்தாயிரம் பக்கம். இப்படி எல்லா இடங்களும் லஞ்சம் தலைவிரித்து ஆடும். நடைபெறுகின்ற அத்தனை வளர்ச்சி திட்டங்களும் திருடப்படும். எல்லா துறையிலையுமே சுகாதாரத்துறையில எத்தனையோ பணத்தை முதலீடு பண்ணாலும் அரசாங்கம் ஒதுக்கினாலும் அத்தனையும் மக்களுக்கு வந்து சேராது. ஏன்னா நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு உங்களுக்கு அவங்க அப்படியே அரசாங்க திட்டங்களை வாங்கி அரசாங்க நிதிகளை வாங்கி இந்த மக்களுக்கு செலவு செய்ய மாட்டார்கள். சற்றாவது சிந்திக்க வேண்டும். ஒரு வியாபாரி ஒரு கோடி ரூபாய் போட்டு ஒரு தொழில் தொடங்கினாலே ஆனா நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறார். நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் போட்டு ஒரு பதவியை வாங்குறவரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கத்தான் நினைப்பாரே ஒழிய இந்த சமுதாயத்துக்கும் இந்த மக்களுக்கும் எதை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்.